என் தங்கமே, இந்த இருபத்து நான்கு மணி நேரம் சாதாரண நேரம் இல்லை. உன் வாழ்க்கை இதுவரை போன பாதையை மெதுவாக மாற்றப் போகும் முக்கிய நேரம். இது பயமூட்ட வரல, உன்னை விழிப்புணர்வு செய்ய வந்த நேரம். நீ இதுவரை நினைத்திருப்பாய், எல்லாமே என் கட்டுப்பாட்டுக்கு வெளியே இருக்கு, நான் என்ன செய்ய முடியும்? ஆனா உண்மை என்னன்னா, சில மாற்றங்கள் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில்தான் ஆரம்பமாகும். இந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீ எடுக்கும் ஒவ்வொரு சின்ன முடிவும், நீ பேசாத ஒரு வார்த்தையும், நீ விட்டு கொடுக்கும் ஒரு எண்ணமும் உன் நாளைக்கான விதையை விதைக்கிறது. நீ இப்போ உடனே உலகத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையை புரட்டி போட வேண்டிய கட்டாயமும் இல்லை. ஆனா உன் மனசு சொல்ற ஒரு உண்மையை நீ ஏற்றுக்கொள்ளணும். நான் இப்படி வாழ்ந்து சோர்ந்துட்டேன். நான் எல்லோருக்காக வாழ்ந்துட்டேன். நான் என்னை கடைசியில் வைத்துட்டேன். இந்த உணர்வை நீ ஒதுக்காதே, அதை மறைக்காதே, அதை மதிக்க கற்றுக்கொள். என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ உன்னை பழைய போல நடத்தினா உன் நாளையும் பழைய போலவே இருக்கும். ஆனா நீ ஒரு சின்ன விஷயத்தை கூட வேற மாதிரி செய்ய முடிவு செய்தா அது பெரிய மாற்றத்துக்கு தொடக்கம். இன்று நீ யாரிடமும் நிரூபிக்க வேண்டாம். இன்று நீ யாரையும் திருப்திப்படுத்த வேண்டாம். இன்று நீ உன்னை காப்பாற்றும் பக்கம் ஒரு அடி எடுத்து வை. உன் மனசு எதை தள்ளிக்கிட்டு இருக்கோ அதை கவனிச்சு பாரு. அது ஒரு ஆசையா இருக்கலாம், ஒரு வலியா இருக்கலாம், ஒரு பயமா இருக்கலாம். அதை நீ பார்த்தாலே போதும். தீர்வு உடனே வரணும்னு எதிர்பார்க்காதே. உணர்வதுதான் முதல் மாற்றம். என் தங்கமே, இந்த இருபத்து நான்கு மணி நேரம் உன்னை சோதிக்க வரல, உன்னை தேர்வு செய்ய வந்தது. நீ யாரை தேர்வு செய்ய போற? உன்னைதானா, அல்லது எல்லாருடைய எதிர்பார்ப்பையா? நீ பல நாளா உன்னை தள்ளி வைத்திருந்தாய். இப்போ வாழ்க்கை உன்னை முன்னாடி நிறுத்துது. நீ உன்னை தேர்வு செய்ய தயாரா என்று. இந்த நேரத்தில் நீ உன்னை நேசிக்க ஆரம்பிச்சா உன் வாழ்க்கை உன்னை கைவிடாது. நீ பயந்துட்டே இருந்த சில முடிவுகள் இப்போ அவ்வளவு பயமா தோணாது. ஏன்னா நீ உன்னை நம்ப ஆரம்பிப்பாய். என் தங்கமே, நம்பிக்கை பெரிய சத்தம் போடாது. அது மெதுவா, ஆழமா, உள்ளுக்குள்ளே உருவாகும். இந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீ உன்னை குறை சொல்லாதே, நீ உன்னை ஒப்பிடாதே, நீ உன்னை அவமதிக்காதே. அதுவே ஒரு பெரிய தீர்மானம். உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாகும் என்று இன்று யாரும் வாக்குறுதி தர முடியாது. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, நீ உன்னை கைவிடாமல் இருந்தா உன் வாழ்க்கை உன்னை கைவிடாது. என் தங்கமே, இந்த நேரம் முடிவடையும்போது உன் பிரச்சனைகள் எல்லாம் மறையாது. ஆனா உன் மனசு வேற மாதிரி இருக்கும். நான் இதை தாங்க முடியும், நான் இதை சமாளிக்க முடியும், நான் தனியாக இல்லை. இந்த உணர்வே உன் எதிர்காலத்தை மாற்றும். நீ நாளை எழும்போது உன் வாழ்க்கை மாறி இருக்கலாம், அல்லது மாற ஆரம்பிச்சிருக்கலாம். இரண்டுமே சரிதான். ஏன்னா மாற்றம் ஒரே நாளில் நடக்காது.
ஆனா அது ஒரே நாளில் துவங்கும். இந்த இருபத்து நான்கு மணி நேரம் உன்னை பயமுறுத்த வரல, உன்னை உன்னோடு மீண்டும் இணைக்க வந்தது. என் தங்கமே, நீ இப்போ இங்கே இருக்கிறாய், இந்த வார்த்தைகளை படிக்கிறாய். அதுவே ஒரு அறிகுறி. உன் வாழ்க்கை இன்னும் உன்னை நம்புகிறது. இப்போ உன் முறை, உன்னை நீ நம்புவதற்கு. என் தங்கமே, இப்போ நீ இந்த வார்த்தைகளுக்குள் அமைதியாக நின்றிருக்கிற இந்த நொடி கூட அந்த மாற்றத்தின் ஒரு பகுதி. நீ எதையும் அவசரப்படுத்தவில்லை, எதையும் தள்ளி வைக்கவில்லை. நீ இருப்பதை ஏற்றுக்கொள்கிறாய். அதுவே பெரிய முடிவு. இந்த நேரத்தில் உன் மனசு மெதுவாக உன்னிடம் உண்மையை சொல்லும். நீ எவ்வளவு சோர்ந்திருக்கிறாய், எவ்வளவு பயந்திருக்கிறாய், எவ்வளவு தனியாக உணர்ந்திருக்கிறாய். அந்த உண்மையை நீ கேட்க தயாராக இருக்கணும். ஏனெனில் உண்மையை கேட்கும் தைரியம்தான் வாழ்க்கையை மாற்றும் முதல் தைரியம். நீ பல நாட்களா ஒரே கேள்வியை மனசுக்குள்ளே சுமந்துட்டு இருந்திருப்பாய். என்ன தான் என் வாழ்க்கை? இதுதான் எல்லாமா? இதுக்கு மேல எதுவும் இல்லையா? இந்த கேள்விகள் தோன்றுறதே ஒரு நல்ல அறிகுறி. ஏன்னா அது உன் உள்ளம் இன்னும் உயிரோடு இருக்கு என்பதற்கான அடையாளம். நம்பிக்கை முடிஞ்சா கேள்வியும் முடிஞ்சு போயிடும். என் தங்கமே, இந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீ எடுக்கும் முடிவுகள் பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் உண்மையாக இருக்கணும். நீ உன்னிடம் போய் சொல்லாத ஒரு முடிவு. நீ இப்போ தாங்க முடியலன்னு உணர்ந்தா அதை ஒத்துக்கொள். அது தோல்வி இல்லை, அது சத்தியம். நீ இப்போ மாற்றம் வேண்டும்னு நினைச்சா அதை வெளியில் சொல்ல வேண்டாம். உனக்குள்ளே சொன்னாலே போதும். அந்த எண்ணமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போயிருக்கலாம். உன் உணர்வுகளை சிறியதாக பார்த்திருக்கலாம். உன் வலியை சாதாரணமாக எடுத்திருக்கலாம். ஆனா அந்த எல்லாமே உன் மதிப்பை குறைக்கவில்லை, உன் பயணத்தை மட்டும் கடினமாக்கியது. என் தங்கமே, நீ உன்னை மதிக்க ஆரம்பிக்கும் அந்த ஒரு முடிவு உன் வாழ்க்கையில் மனிதர்கள் மாற ஆரம்பிக்கும். அல்லது நீ அவர்களை பார்க்கும் விதம் மாறும். இரண்டுமே உனக்கு நல்லது. இந்த நேரத்தில் நீ உன் மனசுக்கு ஒரு உறுதி கொடு. இனிமேல் நான் என்னை கைவிடமாட்டேன். என்ன நடந்தாலும், எவ்வளவு தூரம் போனாலும். இந்த உறுதியை நீ யாருக்கும் சொல்ல வேண்டாம். உன் உள்ளத்துக்கே போதும். அது தான் உன் பாதுகாப்பு. நீ இப்போ எதிர்காலத்தை முழுசா கற்பனை செய்ய வேண்டாம். அது உன்னை பயமுறுத்தலாம். நாளை மட்டும் நினை. இன்றைக்கு அடுத்த ஒரு நாள். அதை நீ சமாளிக்க முடியும். என் தங்கமே, வாழ்க்கை முழுக்க ஒரே நேரத்தில் சரியாகாது. ஆனா வாழ்க்கை சரியாக ஆரம்பிக்க ஒரு முடிவு போதும். அந்த முடிவு, நான் இனிமேல் என்னை கேட்கப் போகிறேன். நான் இனிமேல் என்னை மதிக்கப் போகிறேன். நான் இனிமேல் என்னை காப்பாத்தப் போகிறேன். இந்த இருபத்து நான்கு மணி நேரம் உன்னை அழுத்த வரவில்லை, உன்னை எழுப்ப வந்தது. நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை உன் வலிமையை காட்டியது. இனி நீ வாழப்போகும் வாழ்க்கை உன் அமைதியை தரப்போகிறது. என் தங்கமே, அமைதி சோம்பல் இல்லை, அமைதி தோல்வி இல்லை, அமைதி தான் உண்மையான சக்தி. நீ இப்போ மெதுவாக சுவாசிக்கிறாய். உன் மனசு சற்று லேசாகிறது. அந்த லேசு தான் உன் சரியான பாதை. நீ இனிமேல் உன்னை மற்றவர்களோடு ஒப்பிடமாட்டாய். அவர்கள் பயணம் வேறு, உன் பயணம் வேறு, உன் வேகம் வேறு. உன் வாழ்க்கை உனக்கே உரியது. அதை யாரும் திருத்த முடியாது, நீ தவிர. என் தங்கமே, இந்த நேரம் முடிவடையும்போது நீ முழுமையாக மாறி இருக்க வேண்டியதில்லை. நீ விழித்திருக்கிறாய், அது போதும். விழித்த மனசு தன்னை வழிநடத்தும், தன்னை காப்பாற்றும், தன்னை முன்னே கொண்டு போகும். இந்த இருபத்து நான்கு மணி நேரம் உன் எதிர்காலத்தை முடிவு செய்யும் என்று சொன்னேன். அது எப்படி என்றா, நீ இப்போ உன்னை தேர்வு செய்தாயா இல்லையா? அதுதான். நீ உன்னை தேர்வு செய்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கை உன்னை எதிர்க்காது, உன்னை கற்றுத்தரும். என் தங்கமே, நீ தயாராக இல்லையா என்று கேட்காதே. நீ இருக்கிறதே போதும். நீ முயற்சி செய்ய ஆரம்பித்தாயே, அதுவே தயார். இந்த வார்த்தைகள் உன்னோட கூட இந்த நேரத்தை கடக்கட்டும். நீ தனியாக இல்லை, நீ வழி தவறவில்லை, நீ சரியான இடத்தில்தான் இருக்கிறாய். என் தங்கமே, இப்போ நீ இந்த வார்த்தைகளை படிக்கும்போது உன் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம். அந்த அமைதியை கலைக்காதே. அது தற்காலிகமா வந்ததுன்னு நினைக்காதே. அது உன் உள்ளத்தில் ஏற்கனவே இருந்த ஒன்று. நீ அதை கவனிக்க ஆரம்பிச்சதால தான் அது வெளியில் தெரிகிறது. நீ பல நாட்களாக ஒரு சுமையோடு நடந்து கொண்டே இருந்தாய். அந்த சுமை எப்போ உன் தோளில் வந்தது என்று கூட உனக்கு தெரியாது. அது மெதுவா சேர்ந்தது, பொறுப்பாக, கடமையாக, நல்லவனா இருக்கணும் என்ற கட்டாயமாக. அந்த சுமையை நீ கழற்றவே இல்லை. ஏனெனில் நீ நினைத்தாய், நான் நிறுத்தினா எல்லாம் சிதறிடும், நான் ஓய்வெடுத்தா எல்லாம் நின்று போகும். ஆனா உண்மை என்னன்னா, நீ ஓய்வெடுக்காததால தான் உன் உள்ளம் சோர்ந்து போனது. என் தங்கமே, இந்த நேரம் உன்னை சுயநலவாதி ஆக்க வரல. உன்னை உயிரோடு வைத்திருக்க வருது. உன்னை முழுமையாக வாழ வைக்க வருது. நீ உன்னை நினைக்க ஆரம்பிச்சா அது யாருக்கும் துரோகம் கிடையாது. நீ உன்னை கவனிக்க ஆரம்பிச்சா அது யாரையும் விட்டு விலகுவது கிடையாது. உன்னை நீ காப்பாத்திக் கொண்டால் தான் மற்றவர்களோடு உண்மையாக இருக்க முடியும். இந்த நேரத்தில் உன் மனசு சொல்ற சின்ன சின்ன சத்தங்களை கவனிச்சு பாரு. சில நேரம் அது சோகமா இருக்கும், சில நேரம் கோபமா இருக்கும், சில நேரம் வெறுமையா இருக்கும். அந்த எந்த உணர்வையும் நீ தவறுன்னு சொல்லாதே. அவை எல்லாம் உன்னோட கதையின் ஒரு பகுதி. அவை இல்லாமல் நீ நீயாக இருக்க முடியாது. என் தங்கமே, நீ எப்போதாவது நினைத்திருப்பாய், என்னை யாராவது கேட்பாங்களா, என்னை யாராவது புரிஞ்சுப்பாங்களா? அந்த கேள்வியே உனக்கு எவ்வளவு அன்பு தேவைன்னு சொல்கிறது.
அந்த அன்பை நீ இப்போ உன்னிடமே இருந்து தொடங்கலாம். நீ இவ்வளவு நாள் உனக்குள் பேசிக்கொண்ட குரல் கடினமான குரலாக இருந்திருக்கலாம். நீ இப்படித்தான், நீ இதுக்கு தகுதி இல்ல, நீ இன்னும் நல்லா செய்யணும். இப்போ அந்த குரலுக்கு பதிலா ஒரு மென்மையான குரலை உனக்குள் உருவாக்கு. நீ முயற்சி செய்திருக்கிறாய், நீ தாங்கியிருக்கிறாய், அது போதும். இந்த மென்மையான குரல்தான் உன் வாழ்க்கையை நீண்ட நாட்களுக்கு தாங்கி நடத்தும். என் தங்கமே, நீ இதுவரை தள்ளி போட்ட சில விஷயங்கள் இப்போ உன்னை தேடி வரலாம். அதற்காக நீ பயப்படாதே. நீ அவற்றை எதிர்கொள்ள வலுவாகி விட்டாய். நீ எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இனிமேல் உனக்கு இல்லை. நீ உன்னை உண்மையா வைத்துக் கொள்ளும் பொறுப்பு மட்டும் போதும். இந்த இருபத்து நான்கு மணி நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு சத்தமில்லா திருப்பம். வெளியில் யாருக்கும் தெரியாது, ஆனா உனக்கு தெரியும். நீ இனிமேல் சில விஷயங்களுக்கு இல்லை என்று சொல்வாய். அது உன்னை கெட்டவனாக்காது, அது உன்னை தெளிவானவனாக்கும். நீ இனிமேல் சில இடங்களில் அமைதியா விலகுவாய். அது தோல்வி இல்லை, அது உன் எல்லையை அறிந்து கொள்ளும் அறிவு. என் தங்கமே, உன் எல்லைகளை காப்பாத்திக் கொள்வது உன் வாழ்க்கையை காப்பாத்திக் கொள்வதுதான். நீ இனிமேல் உன் மனசு சொல்வதை கேட்பாய். அது உடனே சரியான பாதையை காட்டுமா இல்லையா தெரியாது. ஆனா தவறான பாதையில் நீ அதிக நாள் இருக்க மாட்டாய். உன் வாழ்க்கை இனிமேல் உன்னை தள்ளாது, உன்னை கற்றுத்தரும். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடமாக மாறும். நீ இப்போ சோர்வாக இருந்தாலும், நீ பயந்திருந்தாலும், நீ குழப்பமாக இருந்தாலும், நீ தவறானவன் இல்லை. நீ மாற்றத்தின் நடுவில் இருக்கிறாய். என் தங்கமே, மாற்றத்தின் நடுவில் இருக்கும் போது தான் அதிக குழப்பம் வரும், அதிக சோர்வு வரும், அதிக அமைதி கூட வரும். அந்த எல்லாமே சரி, அந்த எல்லாமே தேவை. நீ இப்போ உன்னை விட்டுக் கொடுக்காமல் இருக்கிறாய். அதுவே உன் எதிர்காலத்தை பாதுகாக்கும். இந்த வார்த்தைகள் முடிந்த பிறகும் இந்த உணர்வு உன்னோட கூட இருக்கட்டும். நீ மெதுவா நட, நீ மெதுவா முடிவு எடு, நீ மெதுவா உன்னை நேசி. அந்த மெதுவான பயணத்தில்தான் உன் வாழ்க்கை உனக்கு சொந்தமாகும். என் தங்கமே, நீ இப்போ எங்கே இருந்தாலும் நீ சரியான பாதையில்தான் இருக்கிறாய். ஏனெனில் நீ உன்னை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாய். அதுதான் எல்லாவற்றுக்கும் ஆரம்பம்.